ERumayil ERiviLai yAdu mugam ondRE eesarudan njAnamozhi pEsu mugam ondRE kURumadi yArgaLvinai theertha mugam ondRE kundRuruva vElvAngi nindra mugam ondRE mARupadu sUranai vathaiththa mugam ondRE vaLLiyai maNam puNara vandha mugam ondRE ARumuga mAnaporuL neeyaruLa vEndum Adhi Arunachalam amarndha perumANE. முருகனே செந்தில் முதல்வனே மாயோர் மருகனே ஈசன் மகனே ஒரு முகம் தம்பியே என்னுடைய தந்தைக்காலும் இப்பொழுது நம்பியே கைதொழுவே நான் உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேலியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். வான்முகில் வளாது பெய்க வலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்குக நற்றவம் வேள்வி மல்குக மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் இன்பமே சூழ்க இன்பமே சூழ்க இன்பமே சூழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு.